ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Chennai Samayal. இன்னைக்கு நம்ம என்ன டிஷ் செய்ய போறோம்னா எறா கட்லெட் தான் செய்ய போறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பாத்துடலாம். இப்போ நம்ம இந்த எறா கட்லெட்டுக்கு தேவையான பொருள் எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்க, இது எல்லாமே நம்ம இப்போ எறா கட்லெட்டுக்கு தான் ரெடி பண்ணிருக்கோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பாத்துக்கலாம். பாருங்க, எறா கட்லெட் செய்ய நான் 2 உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்திருக்கேன். அதை நம்ம உரிச்சி மசிச்சு எடுத்துடலாம். பாருங்க, கடாய் வச்சாச்சு. கடாய் காஞ்சிச்சு, கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கலாம். இப்போ நம்ம எறா கட்லெட்டுக்கு மசாலா செஞ்சிடலாம். பாருங்க, எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, பச்சை மிளகா, கட் பண்ணி வச்ச வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிட்டுங்க. வெங்காயம் வதங்க கொஞ்சம் சால்ட் போட்டுக்கலாம். பாருங்க, வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வதக்கிட்டோங்க. அதுக்குள்ள நம்ம எறாவை கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். பாருங்க, எறாவை நல்லா கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம்.
இந்த சேனலை பார்க்குறவங்க நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. நான் போடுற எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனோட உங்களுக்கு வந்துடும்.
நம்ம இதை பொடியாக கட் பண்ணிட்டு அப்படியே நம்ம மசாலா கூட போட்டால் நல்லா வெந்துருங்க. நம்ம அப்படியே உருளைக்கிழங்கு மிக்ஸ் பண்ணி கட்லட் செய்யலாம். பாருங்க, தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்க, இப்போ நம்ம எறா போட்டுக்கலாம். நான் எறாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேங்க, அதை போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இதுக்கு தேவையான மசாலா போட்டுக்கலாம். நாங்கள் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம தண்ணிலாம் எதுவுமே ஊற்ற வேண்டாங்க, எறாலே தண்ணி வரும், அதுவே எறா நல்லா வெந்துடும். நம்ம கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி கருவேப்பிலாம் போட்டுடலாம். பாருங்க, எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ நீங்க உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க. ஏன்னா நான் மசாலால வெங்காயம் வதங்க தான் உப்பு போட்டேன். இப்போ நான் எனக்கு உப்பு பார்த்து போட்டுக்கலாம். நான் கொஞ்சமா உப்பு போட்டுக்கிறேன். இதை ஒரு 2 நிமிஷம் நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்க, ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இதுல உருளைக்கிழங்கு போட்டு நல்லா ஆட் பண்ணிட்டு கட்லெட் பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்க, நம்ம கட்லெட்டுக்கு ஒரு முட்டையை அடிச்சுக்கலாம். முட்டையில லைட்டா சால்ட் போட்டுக்கலாம். நல்லா அடிச்சுக்கலாம். இது அப்படியே ஒரு ஓரம் இருக்கட்டும். நம்ம கட்லெட் செய்யும்போது டிப் பண்ணி எடுத்து போடலாம். பாருங்க, இப்போ நம்ம உருளைக்கிழங்கு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். வேக வச்சு மசிச்சு வச்சிருக்கேன். இதாங்க நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை கட்லெட் ஷேப் பிடிச்சிடலாம். பாருங்க, நான் யாராவது செஞ்சு எடுத்து கட்லெட்டுக்கு ரெடி பண்ணிக்கிறேன். நம்ம கட்லெட் ஷேப் தட்டிட்டு கலக்கி வச்சுக்கிற முட்டையில போட்டு டிப் பண்ணிடலாம். அப்படியே பிரெட் க்ரம்ஸ்ல போட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, இத்தனை பிளேட்டில் வச்சிடலாம். அதே மாதிரி எல்லாமே செஞ்சிடலாம். பாருங்க, எல்லாத்தையும் அதே மாதிரி நம்ம தட்டில் வச்சிடலாம். பாருங்க, கட்லெட்டுக்கு ரெடி பண்ணியாச்சு. இது நம்ம ஒரு 1/4 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துடலாம், ஃப்ரீசரில். பாருங்க, கட்லெட் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தோம், எடுத்தாச்சு. இப்போ நம்ம போட்டு பொரிச்சிடலாம். பேன் வச்சிருக்கேன். பேன் சூடானோடனே எண்ணெய் போட்டுக்கலாம். நம்ம பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் போட்டால் போதுங்க. பாருங்க, எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். பாருங்க, இதை நம்ம திருப்பி விட்டுடலாம். நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு கோல்டன் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்க, நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். மீதி இருக்கிறதையும் போட்டுக்கலாம். இந்த குட்டி கட்லெட் என் பொண்ணுக்காக போட்டிருக்கேன். பாருங்க, கட்லெட் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ இதை எடுத்துடலாம். பாருங்க, மேல எவ்வளவு கிறிஸ்பியா உள்ள சாஃப்டா சூப்பரா இருக்குங்க கட்லெட்டு. ஜூஸியா இப்படி சாஸ் தொட்டு சாப்பிட்டா அப்படி இருக்குங்க. பாருங்க, அவ்வளோ டேஸ்டா இருக்கு. நீங்களும் உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. உங்க குட்டீஸ்க்கெல்லாம் இது ரொம்ப பிடிக்கும். யாரா சாப்பிட மாட்டேன்னு சொல்றவங்களுக்கு இந்த மாதிரி கட்லெட் மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்க. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.